வணக்கம். மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய Junior bailiff, senior bailiff examiner ரீடருக்கான interview வந்து இன்று நடைபெற்றது. ஸோ அதற்கான பதிவு தான் இது. ஸோ இன்றைக்கி இந்த இன்டர்வியூவில் என்னெல்லாம் கேள்விகள் கேட்கப்பட்டது அப்படின்ற பதிவு இப்போ தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சேனலை அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பல்வேறு அரசு வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நம்ம சேனலில் கண்டினியூஸாக வீடியோ போடுவோம். ஸோ கண்டினியூஸாக பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ Junior bailiff examiner viva வில் கேட்கப்பட்ட கேள்விகள். 17/3/2025 இளநிலை கற்றலை நிறைவேற்றுவதற்கான நேர்காணல் கேள்விகள். உலக நடப்பு நிகழ்வுகள் பற்றியும், உக்ரைன் போர், இப்போ போர்கள் பற்றி நடக்கு இல்லையா, அதை பற்றியான தகவலை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் விண்வெளி பற்றியா, இஸ்ரோ, நாசாவை பற்றியான இன்ஃபர்மேஷன், விண்வெளி சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு தமிழ்நாடு பட்ஜெட் 2025 பற்றியும் மத்திய பட்ஜெட் 2025 பற்றியும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். உலக நடப்பு நிகழ்வுகள் பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். விண்வெளி பற்றிய நடப்பு நிகழ்வுகள் தெரிஞ்சிருக்கணும். விளையாட்டு பற்றிய இப்போ ஸ்போர்ட்ஸில் கரண்ட்டில் என்ன போயிட்டுருக்கு, இதுக்கு முன்னாடி என்ன முடிஞ்சிருக்குன்னு கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா தினமணி நாளிதழ் வந்து இருக்குது இல்லையா, நியூஸ் பேப்பர் வாங்கி ரீட் பண்ணி பாருங்கள். போகிறதுக்கு முன்னாடி வந்து ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபியர்னஸ் போகும், பயப்படாதீங்க. ஸோ தினமணி நாளில் வாங்கி கண்டிப்பாக வாங்கி படித்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்க, யாரும் பயப்படாதீங்க. ஓகேங்களா? ஸோ உலக நடப்பு நிகழ்வுகள் பற்றியும் பட்ஜெட் தாக்கல் பற்றி, அது மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் அண்ட் விண்வெளி பற்றியான நிகழ்வுகள் இப்போ என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்ற நிகழ்வுகளையும் தெரிஞ்சுட்டு போங்க. ஓகேங்களா? யாராவது நாளைக்கு வந்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து ஜூனியர் பேலி போகிறாங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பயப்படாமல் தைரியமாக வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். நாளை அட்டன் பண்ணுறவங்களுக்கு வாழ்த்துக்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.